நீலகிரி மாவட்டம் உதகை நகர திமுக சார்பில் மாண்புமிகு தமிழக முதல்வர் mkstalin அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழா மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நகர செயலாளர் ஜார்ஜ் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் பாமு முபாரக், கழக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சிவஜெயராஜ் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். கழக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் பொதுக்கூட்டத்தில் பேசிய பொழுது, அதிகமாக மருத்துவக் கல்லூரி உள்ள மாநிலம் தமிழ்நாடு என்றும், முப்பத்தெட்டு மருத்துவக் கல்லூரி உருவாக்கியது திராவிட இயக்கம் என்றும் பேசினார். இக்கூட்டத்தில் மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோவன், நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, திமுக நகர துணைச் செயலாளர் கார்டன் கிருஷ்ணன், திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex, Upper Bazaar, Ooty.
ஒரு நாளைக்கு ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் சேமிக்கக்கூடிய ஆட்சி. ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவித்தொகை, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய். பஸ்ல ஏறின கண்டக்டர் ஒரே பஸ்ல ஆம்பளை ஒரு பக்கம் பொம்பளை ஒரு பக்கம் உட்கார்ந்து இருக்கும். ஆனா கண்டக்டர் என்ன பண்றாரு, நேரா பொம்பளை பக்கம் தான் வர்றாரு, இப்போ ஆம்பளை பக்கம் தான் வர்றாரு. என்ன பண்றாரு, ஆம்பளை பக்கம் வந்து டிக்கெட் டிக்கெட் டிக்கெட்னு கேட்கிறாரு. இதே பொம்பளை பக்கம் போய் டிக்கெட் டிக்கெட்னு கேட்டாருன்னா அவர் டிக்கெட் வாங்கிடுவார். அப்படி ஒரு ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. தங்க தலைவர் மக்களின் காவலர் தளபதி mkstalin ஆட்சியில அப்படி ஒரு திட்டம் இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலுமே கிடையாதுங்க. இங்க பல மாவட்டத்திலிருந்து, பல மாநிலத்திலிருந்து, உத்தரப்பிரதேசத்திலிருந்து, குஜராத்திலே இருந்து, மத்திய பிரதேசத்திலிருந்து, ராஜஸ்தானிலே இருந்து ஊட்டியை சுத்தி பார்க்க பல பேர் வராங்களே, அவங்க கிட்ட தான் கேளுங்க. எங்க ஊர்ல வந்து பெண்களுக்கு இலவசமா பஸ், எங்க வீட்டு பிள்ளைங்க படிச்சா ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய், எங்க வீட்டு பிள்ளைங்க கல்லூரிக்கு போனா அரசு பள்ளியில படிச்சா மாசம் ஆயிரம் ரூபாய் எங்க முதலமைச்சர் கொடுக்கிறாரு.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.